அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 82 ஐ பார்ப்போம். இப்பாடலில் சில முக்கிய குறிப்புகளை தருகிறார் சித்தர். பனிகள் பொழியும் கலியாண்டின் பார்த்திபனுக்கு உகந்த மார்கழியில் இனியும் தாங்கா இவ்வுலகம் இன்னலில் இருந்து விடுபடுமே என்கிறார். பொதுவாகவே பனிக்காலம் என்பது ஒவ்வொரு வருடங்களின் மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்கள். ஆனால் தன் மணவாளன் நாராயணனை பள்ளி எழுச்சி பாடி திருப்பாவை நோன்பு இருந்து ஆண்டாள் இறைவனை எழுப்புவது நாம் அறிந்த ஒன்று. அந்த மார்கழி மாதத்தை குறிப்பிடுகிறார் சித்தர். கலி வருடத்தின் மார்கழி மாதம் என்கிறார். அம்மாதத்தில் இதுவரை உலகம் பட்டு வந்தது இன்னல்களில் இருந்து வெளிப்பட்டு விடுதலை அடைந்து சுபிட்சமாகிவிடும் நிலை ஏற்படும் என்கிறார். தனது முன்னோர்களான ரிஷிகள், மாமுனிகள், சித்தர்கள் சொன்ன தீர்க்க தரிசனங்களின் வழியாக எனது அருள்வாக்கும் சத்தியத்தோடு பாட்டாக பாடுகிறேன், நீ அறிந்து கொள்ள வேண்டும் அறவேளே என்கிறார். எப்பொழுது வந்து நம்மை காப்பாற்றுவான் என்று பன்னெடுங்காலமாக காத்து நிற்கும் நல்லோர்களின் வேண்டுதல்களுக்கு கருணை செய்யும் இறைவனின் வருகை இனியும் தாமதமாகாது. பொய்யர்களை பொசுக்கி பூமியை காக்க பொல்லாதவர்களின் தலையை கொய்து பூமியை வளமாக்க மார்கழிக்கு அடுத்த தை பிறக்கும் முன்பே எரிகின்ற தணல் உடலோடு கல்கிநாதன் எழும்பி வருவான். அனைத்து வரங்களையும் பெற்று இந்த உலகை மீட்டெடுப்பான். ஆறாய் இரண்டு கூட்ட வரும். அதன் இரண்டாம் இடத்தில் இயலாத உருண்டை கோள் ஒன்றிருந்து ஈரிரண்டாய் முடிவு பெறும் சிலுவையர் ஆண்டை யான் சொன்னேன் என்கிறார். ஆங்கில ஆண்டை சொல்கிறார். அப்படியானால் 4 இலக்கம் வரும். இந்த 4 இலக்கங்களில் 2 2 என்று கூட்ட 6 வரும். முதல் 2க்கு அடுத்ததாக, அதாவது இரண்டாம் இடத்தில் உருண்டை கோள் என்றால் 0 வரும். அப்படியானால் இந்த ஆங்கில ஆண்டு 2022, இதை கூட்டும் போது 6 வருகிறது. பாடலின் துவக்கத்தில் கலி ஆண்டு மார்கழி என்றார். இன்று இந்த காணொளியை பார்க்கும் கலி ஆண்டு 5126, ஆங்கில வருடம் 2025. ஆனால் 2022 எம் வருடத்தில் கல்கிநாதனுக்கு சக்தி கிடைக்கப் பெற்று அமைதியாக இருந்த கல்கநாதன் வேகம் எடுத்து வருவான் என்கிறார். அப்ப 2022 கலியாண்டு 5123 என்று எடுத்துக்கொள்ளலாம். சித்தர் சொல்கிறார். அவர் சொல்லும் கல்கிநாதன் வெளிப்படும் ஆண்டின் ரகசியத்தை புதிரவிழ்த்து பரமன் எனக்கு சொன்னதை நான் உலக மக்களுக்கு சொல்கிறேன். இதை படிக்கும் உலக மக்கள் நன்றாக சிந்தித்து பார்த்து செயல்பட்டு இதன் உண்மை நிலையை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார். உலக மக்கள் கண்டிருந்த கனவு நனவாகப் போகும் காலம் விரைவில் வந்துவிடும். கல்கிநாதனின் கைகளில் எல்லா கிரகங்களும் உயர்ந்து நிற்பதை பார்க்கலாம். மாறி சுழன்ற கிரகங்கள் கூட அவைகளுக்கும் புத்துயிர் கிடைக்கப் பெற்று கல்கிநாதனின் வரவால் அவனது செயல்களுக்கு ஏற்ப நீடித்த வளங்களை கோள்கள் இவ்வுலகுக்கு தரும். கல்கிநாதன் பிறந்த வயல் சார்ந்த இடமான மருத நிலத்தின் நல்லூரை கண்டு உண்மையை சொல்லுகிறேன் என்கிறார் சித்தர். கல்கிநாதன் உதித்த இடத்தின் நிலையை சொல்கிறார். வல்லமை கொண்ட இவன் உதித்த இடம் செம்மண் பொலிந்த வளமையான இடம். அந்த இடத்தில் கல்கிநாதன் பிறந்த வீட்டிற்கு வடக்கு திசையில் பள்ளப்படுகை என்ற ஆற்றங்கரை ஓரத்தில் அழுக்கு துணிகளை சலவை செய்யும் படித்தளங்கள் அமைய பெற்றிருக்கும்.
அத்தொழில் செய்யும் வண்ணார் குலத்தவர்கள் அதிகமாக வாழுகின்ற குளத்தங்கரைக்கு கீழ்கரையில் அமைந்த மறுகரையில் கல்கிநாதனின் பாட்டன் பரம்பரை சொத்து இருந்ததாம். அந்த பூமியில் முழுவதும் பனைமர தோட்டமாக இருந்திருக்கிறது. அப்பகுதி காலப்போக்கில் புலம்பெயர் குடிமக்கள் வந்தேறியதால் அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்டது அவ்விடங்கள். கல்கிநாதன் பிறந்த நிலத்தில் பொன் நிலமாக இருந்த நிலம் கூட இவர்களுடைய வறுமையின் காரணமாக கடன் அடைப்பதற்கு வேறு வழியில்லாமல் பூர்வீக இடத்தை விற்றுவிட்டு வேறு இடங்களுக்கு குடி புகுந்த நிலை ஏற்பட்டது. அந்த பூமி இவரது தாயினுடைய பாட்டன் சொத்து. ஆனால் தேவியின் அம்பலம் என்ற கோவில் இல்லாவிட்டாலும் ஆலிலை கண்ணனான கிருஷ்ணன் என்ற கல்கிநாதன் சிறு குழந்தையில் வாழ்ந்த இடம் என்கிறார் சித்தர். திறனை கொண்டு தீ வளர்த்து தேயாபிறை போல் ஆகாது அரணே, உந்தன் அருளோடு அனைத்து அடியையும் வாக்காக்கி அழகாய் என்னை பாடவிடு என்று சித்தர் சொல்லும்போது இவ்விடத்தில் ஒரு புராண வரலாறு தெரிகிறது. அபிராமி பட்டரின் காலத்தில் அவருடைய பக்தியை சோதித்த அரசன், எங்கே பட்டரே நீர் சொல்வதைப் போல் இன்று பௌர்ணமி என்றால் இரவு பௌர்ணமி வர வேண்டும், இல்லையென்றால் தீக்கு உன்னை சாம்பலாக்கி பொசுக்கி விடுவேன், இதுதான் என் தீர்ப்பு என்று காவலர்களால் அபிராமி பட்டரின் கைகள் கட்டப்பட்டு பரணியில் மேலேற்றி தொங்கவிட்டு கீழே நெருப்பு மூட்டிவிடப்பட்ட போது ஆதி பராசக்தியை நோக்கி, தாயே, இன்று பௌர்ணமி நிலவு வானில் தெரிய வேண்டும், இது உன்மீது ஆணை என்று அம்பாளின் மீது பாடல் பாடி பாடல் முடிவதற்குள் வானில் தெரிந்த ஆதிபராசக்தி தன் காதுகளில் ஒரு தோடை கழற்றி வானத்தில் வீச அந்த தோடு முழு பௌர்ணமி நிலவாக காட்சி தர மன்னனும் மக்களும் வாய்ப்பிழந்து நிற்க தன் பக்தனின் பக்திக்கு இணங்கி வரமளித்த புராண வரலாறு நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த பக்தியை அடிப்படையாக வைத்து அறம்பாடி சித்தரும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானனை நோக்கி, நீ தரும் வாக்கை நான் உலக மக்களுக்கு சொல்ல என்னை பாடவிடு இறைவா, உந்தன் உந்துதலால் எனக்கு கிடைத்த செய்தியை புறத்தில் உலக மக்களுக்கு நான் சொல்லிவிட்டேன் என்கிறார் சித்தர். என் மனதில் நான் அடைத்து வைத்திருந்த கல்கிநாதனின் முகத்தின் ரகசியத்தை சொல்லிவிட்டேன். இனிமேல் முழு முதல் பொருளாம் உன்னை நினைத்து மொத்த அமைதியில் என் கரம் கூப்பி தவம் இருக்க தொடர் நிலையான ஆற்றல் தந்து உன் தோளில் என்னை அரவணைப்பாய். அணுவுக்கு எல்லாம் அணுவான பரம்பொருளே, கருப்பொருளே என்கிறார் சித்தர். கல்கிநாதன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் வேதமாகும். இவனது சூளுரை பாழுரையாகாது. விதி வெல்லும் என்பார்கள். ஆனால் அந்த விதியை மாற்றி நம் வேதனைகளை வேறறுப்பான். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் யாராலும் விமர்சனம் செய்ய முடியாத இறை ஆட்சி அமைத்து மன்னர் மன்னனாய் உலகம் முழுவதும் வலம் வருவான். கொல்லும் பசியை பட்டினி பஞ்சத்தை கோடு கிழித்து அகற்றி எல்லையில்லா இறையன்ப வாழ்வை நமக்கு அளிப்பான் கல்கிநாதன். நீதி நேர்மையெல்லாம் அற்றுப்போனதே இவ்வுலகில் என்று கூனி குறுகி இருக்கும் நீதிமான்கள் எல்லாம் வலுவடைந்து பலம் பெற்று இவன் வந்த வரவை பார்த்து அவர்கள் நிமிர்ந்து நடக்கும் காலம் அருகில் வந்துவிட்டது.
கல்கிநாதனின் இறை ஆட்சியில் அவனுக்கு ஆணி வேராயிருந்து அவனது கட்டளைகளை செயல்படுத்தும் செயல் வீரர்களாய் நீதி நேர்மையுடன் அவர்கள் வாழ்வதை நான் என் அகக்கண்ணால் கண்டேன். தீரன் இவனின் வரலாறு தெள்ளு தமிழர்கள் எல்லாம் உயர்வடைவார்கள். துன்பம் துயரம் என்ற கோரப்படியில் சிக்கித் தவிக்கும் உலக மக்கள் கல்கிநாதனின் ஞான சுடர் ஒளிப்பட்டு வளமுடன் வாழ்வார்கள். அதுவரை இன்னல்களும் அழுகுரல்களும் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனாலும் உலக மக்களே கவலை வேண்டாம். அவன் வரவிற்காக சிறிது காலம் அமைதி காத்துக் கொள்ளுங்கள். உங்களை வாழ வைக்க வள்ளல் ஒருவன் வந்துதித்து வானத்து வரங்கள் எல்லாம் வாரி வாரி தந்து விடுவான். அவன் வலிமையை சொல்ல வேறு வார்த்தைகள் கிடைக்காமல் வரம் பல வேண்டி இறைவனை வணங்குகிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருளே, மக்கள் படும் இன்னல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடு இறைவா. உலக மக்கள் மகிழ்ச்சியாய் இவன் வரவில் துள்ளி குதிப்பது நான் கண்டேன் என்கிறார் சித்தர். இறைவா, உன் வில்லோ வேலோ சக்கரமோ வந்து அந்த வீரர்களை வீழ்த்தி எங்களுக்கு நலம் சேர்ப்பாய் என்று உன்னை நம்பி தினம் தினம் என் நரம்புகள் எல்லாம் துடிக்க பாடினேன். ஆனால் பல முகங்கள் கொண்ட பல்கலைகளும் அறிந்த அறிஞன் அவன்தான் கல்கிநாதன் என்பதை நீயே அவன் உருவில் வந்துவிட்டாய் என்பதை தேடி அறிந்து நான் தெரிந்து கொண்டேன். அந்த தேவதேவன் ஒளிவிட்டு பிரகாசிக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். பாலைவனக் கண்டங்கள் பல கடந்து மாபெரும் தொலைகாத தூரம் பல பறந்து கருங்கடல் பகுதி நாடுகளில் வாழும் தாய் தகப்பனின்றி பசி பட்டினியுடன் வாழும் சின்னஞ்சிறார்கள் நெஞ்சில் நீ இறைஞானியாய் சென்று விதைத்த விதைகளால் அந்த மழலைகள் சிரித்து மகிழும் காட்சியை அந்நாட்டு நிறை ஞானியர்கள் கல்கிநாதனை நோக்கி வணங்குவார்கள். உலகம் முழுவதிலும் அதிர்கின்ற போர்களை முடித்து வைத்து இந்த உலகம் ஆள வந்து விடுவான் கல்கிநாதன். அப்போது போர்களால் மரணமுற்ற பெருமக்கள் கல்கிநாதனின் பேரொளி பெற்று அவர்கள் மறுபடியும் பிறவா பிறவி கொடுத்து பேரின்பம் அடைவதனை பற்றற்றவனான இறைவனின் பாதம் பணிந்து பாடுகின்றேன் பரம்பொருளே. உலக நாடுகளின் தலைவனாக விளங்கும் ஒருவனை சுற்றி கொலைகளும் கொள்ளைகளும் நடத்தும் பணம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு வலம் வரும் பித்தர் தமிழை திக்கெல்லாம் பரப்பி இரையாற்றி அமைப்பான் கல்கிநாதன் என்பதே நீங்கள் மறவாதீர்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். இப்போதும் கல்கிநாதன் தன் அஷ்டமா சித்திகளால் உலகம் முழுவதும் பறந்து சென்று நல்லவர்களை காத்து வருவான் என்பதையும் வெளிப்படையாக உடலோடும் பேரான்மாவோடும் இவ்வுலகம் சுற்றி வரும் காலத்தையும் எதிர்நோக்கி நாம் அனைவரும் காத்திருப்போமாக. வணக்கம்.